ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர்கள் கொடுத்ததான AJ power ministry ஊழியத்தின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தை இணையதளத்தின் மூலமாய் உங்களை முகமுகமாய் கர்த்தருடைய வார்த்தையோடு சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மகிழ்கிறது. எப்படி இருக்கின்றீர்கள்? இதை காண்கிற நீங்கள் பாக்கியவான்கள். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் மனதார இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இதை பார்ப்பதோடு மாத்திரமல்ல, மற்ற உறவுகளுக்கு நண்பர்களுக்கு பகிருங்கள். கர்த்ததாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். யோவான் நற்செய்தி புத்தகம் 14ஆம் அதிகாரம் 6வது இறை வார்த்தை, நானே வழி. இயேசு சொன்னார், நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாயிருக்கிறேன். நானே வழி, நானும் வழி என்று சொல்லவில்லை. அப்படின்னா இன்னொரு வழி இருக்குன்னு அர்த்தம். பரலோகத்துக்கு போகிறதுக்கு ஒரே ஒரு வழிதான், அது இயேசு மாத்திரமே. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் சுற்றுலா தலங்களுக்கு போகும்போது கைடு என்று சொல்லி வழிகாட்டுகளையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். புரியாத இடத்திற்கு, தெரியாத இடத்திற்கு அவர்கள் இதை குறித்து விளக்கம் கொடுப்பார்கள். விளக்கம் கொடுப்பதை நாம் கண்டிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, பெங்களூரிலே மியூசியத்திற்கு செல்வீர் என்று சொன்னால், சில சுற்றுலா தலங்களுக்கு செல்வீர் என்று சொன்னால் வழிகாட்டிகள் இருப்பார்கள். இந்த பகுதி, இந்த ராஜா இந்த ஆண்டு இதை கட்டினார், இந்த ஆண்டு இது எழுதப்பட்டது, இந்த ஆண்டு இது நிறுவப்பட்டது, இப்படி பண்ற காரியங்களை இவர்கள் செய்தார் என்று சொல்லி வழிகாட்டிகள் நம்மை வழி நடத்துவதை காண முடியும். ஆனால் பரலோகத்திற்கென்று வழிகாட்டுவதற்கு தேவன் மாத்திரமே இருக்கிறார். சாலைகளிலே, ஹைவே சாலைகளில், எல்லா சாலைகளிலும் ஊர்களுக்கு போவதற்கு இந்த ஊர் எத்தனை மைலில் இருக்குன்னு சொல்லி அதில் ஒரு மைலேஜ் போட்டு ஒரு கல் இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். ஒவ்வொரு ஊர்களுக்கும் வழிகாட்டி. இந்த வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். இந்த நீண்ட பயணத்தில் என்னுடைய உங்களுடைய வாழ்க்கையிலே இருள்களை மாற்றி வெளிச்சத்தை கொடுக்க அவர் நானே வழியும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொன்னவர் வழிகாட்டியாய் கூட இருந்து வழி நடத்துகிறார். ஜீவனோடு இருக்கிறார். அவர் வார்த்தையில் உண்மையுள்ளவராக இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய வாழ்க்கையிலே அவருடைய வார்த்தையை மாத்திரம் பிடிப்போம் என்று சொன்னார். அவரது வசனம் என்னுடைய கால்களுக்கு வெளிச்சமும் பாதைக்கு தீபமாயிருக்கும். அவரது கரத்தில் அர்ப்பணித்து பாருங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் உண்டாக இருக்கும். இயேசு மாத்திரம் அப்படியானால் வழிகாட்டும் தெய்வமாய் இருக்கிற அந்த பாதத்திலே, அவருடைய பாதத்திலே, சிலுவை அண்டையிலே மரியாளை போல பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு வெளிச்சம் பிரகாசிப்பதை நீங்கள் காண்பீர்கள்.
யோபு தன்னுடைய பாடுகள் மத்தியிலே வந்து யோபு சொல்கிறான், கர்த்தர் தந்த தீபம் என் சிரசில் இருக்கிறது, அந்த வெளிச்சத்திலே நான் இருளை கடந்து போவேன் என்று சொன்னார். அப்படியானால் அவர் அந்த வெளிச்சமான ஒரு பாதையை நமக்கு கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவரது கரத்தில் அர்ப்பணித்து பாருங்கள். அவர் சத்தியத்தை அறிவீர்கள் என்று சொன்னால் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அவர் ஜீவனாய் இருக்கிறபடினாலே அந்த உயிருள்ள ஆண்டவர் உங்களை வழி நடத்த உங்களை அர்ப்பணிங்கள், ஒப்பு கொடுத்து பாருங்கள். எனக்கு அருமையான வேதனை, பாடுகள், கண்ணீர், கவலை இதுக்குள்ளே இருந்து சிக்குண்டு இருக்கிற நீங்கள் ஆண்டவர் கரத்தில் கொடுங்கள். ஆண்டவரே, நீங்கள் தான்பா என் வாழ்க்கையில் வழிகாட்டணும்னு சொல்லி ஒப்பு கொடுத்து பாருங்கள். அவர் நிச்சயமாக வழிகாட்டு உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சமாகியிருப்பார். நான் உனக்கு முன்போய் கோணலாவை செவைப்படுத்துவேன் என்று சொன்னவர், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன் என்று சொன்னவர், நடக்க வழியாய் நமக்கு போதித்து நம்மை நடத்துவார். சங்கீதம் 23 முதல் வசனம் சொல்கிறது, நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லி வழி காட்டுகிற மாத்திரமல்ல, நம்மை நடத்தவும் ஒரு வல்லவராக இருக்கிறார். அவர் கரத்தில் கொடுப்போமா? நாம் இணைந்து ஜெபிப்போம். மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் நானே நானே வழி சத்தியம் ஜீவனுமாய் இருக்கேன்னு சொன்னார். உன்னுடைய வழிகாட்டு மாத்திரமல்ல, எங்கள் வாழ்க்கையில் வெளிச்சமாய் வெளிப்பட எங்களை முற்றிலும் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி, முற்றிலும் அர்ப்பணிக்கிறோம். பரலோக தெய்வம் எங்கள் வாழ்க்கையில் எங்கள் பாதைகளில் வெளிச்சத்தை பிரகாசித்து இருளை மாற்றி ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.